ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை 4 நிமிடம் மட்டும் கேள். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். காலம் தாழ்த்தினேன் என்று வருந்தாதே. இதோ உனக்கு பெரிய மங்களகரமான செய்தி உன்னை நோக்கி வரப்போகிறது. ஆம் செல்லமே, இதோ வந்துவிட்டது. உனக்கு சரியான நேரமும் அமைந்து விட்டது. கவலைப்படாதே. போதுமப்பா இந்த வாழ்க்கை என்று சொல்லத் தோன்றிவிட்டதல்லவா உனக்கு? உன் உடைந்த மனதை நிச்சயமாக இந்த சாயப்பா சரி செய்வேன். உன் வாழ்வில் பூக்கள் மலரப்போகிறது. உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. உன் இல்லத்திலோ மங்களங்கள் கூடப்போகிறது. மங்களகரமான பல நிகழ்ச்சிகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா என் செல்ல பிள்ளையை பார்க்க இன்று உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். பிள்ளையை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வருவேனா? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உனக்காகவே கொண்டு வந்துள்ளேன். தினமும் ஏதாவது ஒரு சிந்தனையையே உறங்குகிறாய். விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமா என்ற எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்துடனேயே விழிக்கிறாய். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நான் பார்க்கிறேனே. உன் மனமகிழ நீயும் சீரும் சிறப்புமாக இருப்பாய் என் செல்லமே. ஆனால் சற்று பொறுத்திருக்க வேண்டும். உன் சாயப்பா ஒவ்வொன்றாக செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. என்னை காண்பது அரிது என்று மட்டும் நினைத்து விடாதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். காட்சியும் அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையின் மனம் பல பிரச்சனைகளையும் பல வேதனைகளையும் நினைத்து கொண்டே இருக்கிறது. மனதிற்கு அமைதியும் வேண்டும். எதன் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். அமைதி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம்தான் அடைகிறாய். அதற்கு பதிலாக இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கை வை. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படியே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. இதோ நீ பல நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. நான் சொல்வதை 4 நிமிடம் கேள். மிகப்பெரிய உதவி உன்னிடத்தில் உனக்காக அனுப்பியிருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த உதவி செய்பவரை நிராகரித்து விடாதே. என்ன சாயப்பா திடீரென்று இப்படி சொல்கிறேன் என்று பார்க்கிறாயா? கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் முடிந்து விட்டது உனக்கு. இனி சந்தோஷமான காலம் பிறந்து விட்டது. எனக்கு தெரியும் நீ எவ்வளவு அவமானப்பட்டு உள்ளாய் என்று. மற்றவர்களுக்கு நீ நல்லது என்று செய்வாய் ஒன்றை, ஆனால் அதை அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு உன்னை கேலி பண்ணுகிறார்கள். அப்படித்தானே?
ஒன்றும் கவலைப்படாதே. அவர்களுக்கு மத்தியில் நீ நன்றாக வாழப்போகிறாய். அழகான வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். என்னிடம் நீ கேட்பாயே, என்னதிரி நான் மற்றவர்களுக்கு நேராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. அதற்கான காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீ நினைக்கலாம் சாயப்பா சொல்வார் செய்ய மாட்டார் என்று. அப்படி மட்டும் என்றும் மனதார கூட நினைக்காதே. நான் சொன்னது நடக்கும். நடக்கும்போது நான் சொன்னது அப்போது உன் ஞாபகத்திற்கு வரும். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். முதலில் இந்த சாயப்பா மேல் நம்பிக்கை வை. ஆம் செல்லமே, ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரிது. அவர்கள் புண்ணியசாலிகள், அதில் நீயும் ஒருவன்தான். இனி நீ புதுப்பொலிவுடன் வாழ்க்கையை துவங்க தயாராக இரு. எதிர்பார்த்த செய்தி ஒன்றும் எதிர்பாராத நல்ல செய்தியும் ஒன்று இன்னும் 4 மணி நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பவை நடக்கப் போவை போன்றவை எல்லாமே நன்மைக்கு தான். நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இருக்கும் காலமும் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாய். என்ன செய்யப் போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே, விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும். நான் உன்னை அழவிட மாட்டேன். நீ எதற்காக கலங்கி இப்படி இருக்கிறாய்? எதுவும் நடக்கவில்லை என்றுதானே? நீ கேட்டதை தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. ஆம் செல்லமே, நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு அற்புதங்களை காணப்போகிறாய். அந்த மிகப்பெரிய உனக்கு உதவி கிடைக்கும் என்றே சொன்னேன் அல்லவா? அந்த உதவி கிடைத்த பிறகு நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு உன்னை முதலில் தயார்படுத்திக்கொள். எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். பழைய நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாய் இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்களும் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் நீ சில நேரங்களில் என்னுடைய பிடியிலிருந்து விலகிவிட்டாய். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ என் செல்லப்பிள்ளை. நீயாக என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை தேடி என் பக்கம் இழுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னுடைய பிடியிலிருந்து யாரும் விலகவும் முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன்.
ஆகவே என்னை நீ மட்டும் நிராகரித்து விடாதே. உன்னோடுதான் இந்த சாயப்பா நான் இருந்து கொண்டிருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை நீ பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கவனம் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா வழி நடத்துவேன். கவலைப்படாதே. உனக்கான பெரிய உதவி நிச்சயமாக அனுப்பியிருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு இதோ நல்லதொரு புதிதான வாழ்க்கை வழியை உனக்கு காட்டப் போகிறேன். புது வாழ்வை தரப்போகிறேன். விரைவில் நல்லதொரு செய்தி வந்து சேரும். அதுவரை மிகவும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். நான் சொல்வதை 4 நிமிடம் என்று சொன்னேன். ஆனால் என் செல்ல பிள்ளையோ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.